இந்த லைட்டு புடி. நல்லா ஒடியாங்க.
வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். யாரோ ஒருத்தர் வந்துக்கிறீங்க, வாங்க. விவசாயம் என் மூச்சு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க வாங்க. சைலண்டா வாட்ச் பண்ணுறீங்கோ. வாங்க அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்கோ? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. ஓ. மறுபடியும் வந்துருக்குறாங்க ரெண்டாவது. ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி லைக் பண்ணதுக்கு. ஹாய் அக்கா, வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். வாங்க அக்கா, நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றிங்க அக்கா, ரொம்ப நன்றி. என்ன பண்ணுறீங்க? என்ன சமையல்?
தம்பி நல்லா இருக்கான். நல்லா படிக்கிறியா? அப்பா நல்லா. நான் தம்பின்னு நினச்சிட்டாங்க. அச்சச்சோ, எல்லாரும் நல்லா இருக்காங்க அக்கா. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோங்க்கா. என்ன சாப்பாடுங்க்கா? புரியல. வாங்கக்கா வாங்க. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கிறோம். தம்பி நல்லா இருக்கா? நீங்க எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வர்றவங்க ஒரு லைக் போட்டு வாங்க. உங்க புதுசா யாரோ வந்திருக்காங்க.
ராஜேஸ்வரி அக்கா, கடலூர்லேருந்து.
இட்லி இட்லி சாப்பிட போறேன். வரீங்களா? வளரக்கா வீட்டுக்கு. வளரக்கா சட்னியா சாம்பாரா? ஒருத்தரையுமே காணோம். எல்லாரும் போயிட்டாங்க. மணிக்கணக்கு கொடுத்திருந்தாங்க. வீடியோ போட போறேன். பாய். சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. பாய் பாய். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வீடியோ போடுறதுக்கு மணிக்கணக்கு இருக்கா?
மாடு புல் போட்டு எல்லாமே.
அப்பா, கால். வாங்க, வாங்க, அனைவரும் மாட்டுக்கு புல்லு போட போலாம். அக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. உங்களுக்கும் சேனல் இருக்காங்கக்கா? அப்ப எங்க வீடியோவெல்லாம் பாக்குறீங்க. உங்களுக்கும் சேனல் இருந்தா சொல்லுங்கக்கா, நாங்களும் சப்ஸ்கிரைப் பண்றோம். live முடிஞ்சதோடனே நாங்க உங்களுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்றோம். கோ, கோ. நாங்க மாட்டுக்கு புல்லு போட போறோமே. இங்க பாருங்க, எங்க மாட்டுல மூணு பேர் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கோ, இங்க பாருங்கோ. இங்க பாருங்கக்கா, இங்க ஒரு, அங்க பாருங்க, அங்க ஒரு மாடு, அங்க ஒரு குட்டி பையன். அக்கா, அங்க பாருங்க, அங்க ஒரு குட்டி பையன். உங்க இந்த அக்கா நம்ம இதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வராங்களாமா? ஆனா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க.
கடலூர் ராஜேஸ்வரி அக்கா.
இங்க பாருங்க, எங்க வீட்டுக்காரர் புல்லு போட போறாரு மாட்டு. என்ன பண்ண போறீங்க?
புல்லு போடு.
ஓ, இங்க பாருங்களா, இங்க ஒரு பையன் இருக்கான். சொட்டு, சொட்டு பையலே. வாங்க, வாங்க, எங்க லைவுக்கு வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணிட்டு வாங்க, பேசலாம். இங்க பாருங்க, அண்ணா புல்லு போட்டுக்கிறாரு மாட்டுக்கு. அங்க ஒரு குட்டி பையன் இருக்கிறான் பாருங்க. இவங்க தான் அவங்க அம்மா, இவங்க பையன். இங்க ஒரு மாடு, இங்க ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க. அவர் ஒருத்தர் இருக்கிறான்.
வாங்க பேசலாம். நாலு பேர் இருக்கிறாங்க. நான் ஒருத்தர் பேச வரமாட்டீங்க. இதுதான் எங்களுடைய வேலை. எல்லாரும் பார்த்துக்குங்கோ. ரெண்டு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். இதுதான் என் மாட்டு சாலை. இவங்க தான் இருக்கிறாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு மாடு, ஒரு கன்னுக்குட்டி. புல்லு போடுறாங்க. நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். சைலண்டாக வாட்ச் பண்ணுறீங்க. ஒரு
ஆகாவளி ஒன்று மெசேஜ் பண்ணிக்குது.
அப்பளம் வந்துச்சு.
நாலு பேர் சைலண்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணட்டும், பண்ணட்டும். அதாவது பண்ணுறாங்கல்ல, அவங்களும் நல்லா இருக்கும். வாட்ச் பண்ணிட்டு பாவம். என்ன பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்பாங்கல்ல, பார்க்கட்டுமே.
நடக்கட்டும். டும் டும் டும்.
அதில் மூணு பேர் ஓடி போயிட்டாங்க. மணி என்ன? 32. போகலாமா? போய் அதை பண்ணலாம். தூக்கிட்டு வா.
எங்க ஊர்ல மழை பெய்யுது. உங்க ஊர்ல மழை பெய்யுதா?
சொல்லுங்க.
அண்ணா, சாப்பிட்டு இல்லைண்ணா.
ஏன்?
இது கொஞ்சம் மூவி பாரு.
கொஞ்சம் மூவி பார்க்குறேன்.
Movie, movie.
ஆ.
ஆ, movie பாரு.
யார் எடுத்து வந்தது?
அண்ணா, சாப்பிட்டு.
எடுத்து வந்து கொண்டாந்து விடு.
இல்லை, எனக்கு லேட் ஆச்சு.
ஆ, ஏய், ஒன்றும் மணி 8 ஆகுது.
ஆ, 8 ஆச்சு.
7:30.
7:30.
7:30.
சப்பாத்தி ரெடி.
சப்பாத்தி, ஆ, ரெடி. வேணுமா? ரெண்டு, दुई रोटी दिनुहोस् அண்ணா।
அண்ணா, பாரிஸ் பெய்யுதுண்ணா. நனைஞ்சா சளி பிடிச்சுக்கும்.
சளி?
ம்.
மழை.
हाँ, हाँ।
பாரிஸ்.
हाँ, बारिश बारिश, बारिश, மழை இருக்கு.
இங்க வாண்ணா, கொஞ்சம். கொஞ்சம்.
ஏய், இங்க வா, இங்க வா. ஏய்.
हाँ, हाँ, மழை.
மழை பெய்யுது. ஆ, ஆ.
अरे, जल्दी ला, बारिश हो रही है, पानी बरस रहा है।
ஓய்.
इंग्लिश में बारिश है।
மெதுவா வருது. ஏய்.
ஆஹா.
ஏய், உள்ள போ.
அண்ணா.
மழை பெய்யுது, உள்ள போடா.
தமிழ் में மழை இருக்கு.
ஏய்.
கேட்டியா?
இல்லையாக்கா, தமிழ் में माड़ा और हिंदी में इंग्लिश बारिश, इंग्लिश बारिश।
English rain.
English बारिश।
English rain.
Rain.
Hindi बारिश.
हाँ, हिंदी बारिश।
English rain.
Rain.
Tamil மழை.
மழை.
ஹிந்தி बारिश.
हाँ, बारिश।
அது ஹிந்தி में बारिश இருக்குது. அது சும்மா बारिश இருக்குது. அண்ணா, திங்கக்கிழமை நான் சொல்லிச்சுக்கு பூரா மாடா முடிஞ்சு, இன்னைக்கு திங்கக்கிழமை இருக்கு.
இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு.
நாளைக்கு?
நாளைக்கு இருக்கு.
நாளைக்கு இருக்கு.
ஆமா, இருக்கு.
அண்ணனுக்கு ரெஸ்ட்.
அண்ணா, எத்தனை நாள் rest அண்ணா?
நோ, நோ, நாளைக்கு ரெஸ்ட்.
சரி, சரி, ஓகே.
அப்பாடா, தப்பிச்சுட்டேன் சாமி. ஒரு 5 நிமிஷம் அவங்க ரெண்டு பேரும்.
புரியுதா?
ஆஃப் பண்ணுங்க.